ஆறாயிரத்தி அறுநூறு தொகுதிகள், ஆறாயிரம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், அறுநூத்தி எழுபத்தி ஆறு மாவட்டங்கள்ல இருந்து பரிந்துரைகள் பெறப்பட்டுதான் இந்த கல்விக் கொள்கை வந்துள்ளது. ஆனா இந்த கல்விக் கொள்கை வந்தா யாருக்கெல்லாம் இடைஞ்சலோ அவங்க மட்டும்தான் மேம் இதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா தனியார் பள்ளிகளை நடத்துற, தனியார் பள்ளி கல்லூரிகளை நடத்துற பாதி பேரு இப்ப இருக்கிற திராவிட கட்சிகளுடைய அரசியல்வாதிகள். அவங்களுக்கும் அவங்களுடைய கல்லூரி நிறுவனங்களுக்கும் கல்வி அவங்களுடைய பள்ளிகளுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே அவங்க புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்க எதிர்க்கிறாங்க மேம். புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்காங்க மேம், குழந்தைங்களுக்கு ப்ரோக்ரஸ் கார்டு கொடுக்க வேண்டாம், அப்பார் கார்டு ஒண்ணு கொடுங்க, அதாவது automated permanent academic account registry அப்படிங்கிற ஒண்ணு கொடுங்க. அதுல வந்து அவனுடைய தனித்திறமைகள் என்ன, அவனுக்கு அவன் வாங்கின பட்டங்கள், சான்றிதழ்கள், இத பத்தி கொடுங்க. அந்த கார்டை இந்தியால அவன் எங்க வேணா யூஸ் பண்ணலாம். பள்ளி கல்லூரிகள் நடத்துறவங்க எப்படி பஸ் ஃபீஸ் வாங்குறது, எப்படி ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்குறது, இதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ண முடியும்? இங்க வந்து கல்விங்கிறதே ஒரு பிசினஸ் தானே. சோ அவங்க பிசினஸ் நல்லா நடக்கணும்னா புதிய கல்விக் கொள்கை வரக்கூடாது. திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கோபமா பார்லிமெண்ட்ல வெளிப்படுத்தி இருக்காரு. ஆனா இதுக்கு அவங்க அரசியல் சாயம் பூசி இதை அவங்க எப்படியெல்லாம் அரசியலாக்க முடியுமோ அந்த மாதிரி அரசியலாக்கதான் பாக்குறாங்க. அவர் பண்ண தப்புக்கான தண்டனைய நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அந்த தண்டனைய அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அது செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எக்ஸ் ஒய் இசட் யாரா வேணா இருக்கட்டும் மேம், அவங்க பண்ற தப்புகளுக்கு உண்டான தண்டனைய கோர்ட்ல ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா அதை அவங்க அனுபவிச்சுதானே மேம் தீரணும். அடுத்தடுத்து நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும், அதுக்கு மக்களை எல்லாம் பிரிச்சு வைக்கணும், மொழி உணர்வை தூண்டி அதுல ஒரு செட் ஆஃப் பிரிவினையை கொண்டு வரணும், மாணவர்களுக்குள்ள ஒரு கல்வி தரத்துல ஒரு செட் ஆஃப் பிரிவினையை கொண்டு வந்து ரெண்டு விதமான பீப்புளை உருவாக்கணும், அதாவது ரெண்டு விதமான சமுதாயத்தை உருவாக்கணும். அது மூலமா நம்ம வந்து நம்மளுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கணும்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கோவை தெற்கு மாவட்ட கல்வியாளர் பிரிவு செயலாளர் பேராசிரியர் டாக்டர் காமாட்சி சாந்தகுமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
தமிழ் மொழி பிச்சை எடுக்க கூட உதவாது, தமிழை காட்டு மிராண்டி என்று சொன்னவர்கள் தான் இன்னைக்கு வந்து பூஜை வைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல வந்து ரொம்ப கோபமா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு பேராசிரியரா தமிழ் மொழி பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னு சொல்லியிருக்க திமுகவினரை பார்த்து நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவங்க இப்ப இல்ல மேம், இந்த அறுபது வருஷமா திராவிட கட்சிகள் தமிழ் தமிழ் தமிழ்னு தமிழ தமிழை வச்சு அரசியல் மட்டும்தான் பண்றாங்களே தவிர தமிழை வளர்க்கறக்கோ தமிழை மாணவர்கள் மத்தியில அவங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்குண்டான ஒரு மொழியா, வாழ்வாதாரத்திற்குண்டான ஒரு மொழியா மாற்று மாத்துறதுக்கு அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல மேம். தமிழை வச்சு அரசியல் பண்றாங்க, தமிழை வச்சு உணர்வுகளை தூண்டி விட்டு அரசியல் பண்ணி தமிழுக்குன்னு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி அதுல அவங்க எப்படி ஆதாயம் காணலாங்கிறதுல மட்டும்தான் அவங்க குறியா இருக்காங்க மேடம். நிர்மலா சீதாராமன் மேடம் பார்லிமெண்ட்ல சொன்னதுல எந்த விதமான அவங்களுடைய கோபத்துக்கான உண்மையான நிலைப்பாட்டா நான் இது பாக்குறேன் மேம்.
இன்னைக்கு தமிழகத்துல வந்து இந்தியை ஒழிப்போம், நாங்க வந்து இந்தி மொழி வந்து எங்களுக்கு வந்து நாங்க இந்தி திணிப்பை தான் வேண்டான்னு சொல்றோம், இந்தி மொழியை வந்து நாங்க வேண்டான்னு சொல்லல அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு சொல்லியிருக்காங்க. இத பத்தி உங்களுடைய கருத்து?
இந்தி தெரியாது போடாங்கிறது ஒரு ஃபேஷனா ஆகி போச்சு மேம். இந்தி திணிப்பு, இந்தி மொழி இந்தி மொழி கொள்கை, இந்திய திணிக்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிதான் மேம் அவங்க அரசியல் பண்ண முடியும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு சொன்ன பாரதியாருக்கு முப்பத்தி ரெண்டு மொழி தெரியுங்கிறாங்க, பதினெட்டு மொழி தெரியுங்கிறாங்க. கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க மேம், அவருக்கு எவ்வளவு மொழி தெரியும்னு. அதனாலதான் அவர்னால அந்த மாதிரி பாட முடிஞ்சது. ஆனா இப்ப இப்ப இருக்கிற நம்ம நம்மளுடைய ஏழை எளிய குழந்தைங்க, அதாவது அரசு பள்ளியில படிக்கிற ஏழை எளிய குழந்தைங்க மூன்றாவதா ஒரு மொழிய, அதாவது ஹிந்தி அப்படின்னு புதிய கல்விக் கொள்கையில எந்த ஒரு இடத்துலயும் குறிப்பிடவே இல்லை. மூன்றாவதா ஒரு மொழியை கத்துக்கட்டும், அதாவது ஒண்ணுல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை அவர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய தாய்மொழியில் தான் கற்க வேண்டும். அதுக்கு அப்புறம் அவங்க வந்து பயிற்று மொழியா ஆங்கிலத்தை எடுத்து படிக்கணும். அது கூட சேர்ந்து மூன்றாவதாக ஒரு மொழியை படிக்கலாம் அப்படின்னு தான் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனா அதை கூட அவங்கனால ஏத்துக்க முடியல. ஏன்னா அந்த மூன்றாவது மொழியா ஹிந்தி வந்துருமோ, இல்ல வேற ஏதாவது ஒரு மாநில மொழி நம்ம த நம்ம தமிழர்களுக்கு தெரிஞ்சிருமோ, அதனால அவங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆயிருமோ, அவங்களுடைய மொழித்திறன் அதிகரிச்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க மேடம். ஆக்சுவலா தமிழ் மொழியை தவிர இன்னொரு மொழியை படிக்கணும்னு தான் எல்லா ஆசிரியர்களும் எல்லா ஆஹ் மொழித்திறன் ஆய்வாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மொழிய வச்சு யாரெல்லாம் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்தி தெரியாது போடாங்கிறத ஒரு ஃபேஷனா பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க மேம். இது எப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒழியுதோ அப்பதான் நம்முடைய மாணவர்கள் முன்னேற முடியும் மேம்.
என்ன சொல்லிருக்காங்க?
அவங்க அரசியலை எதுல வேணாலும் பண்ணட்டும், ஆனா தயவு செய்து கல்வியிலயோ ஏழை கல்வியிலங்கிறது வந்து எல்லா மாணவர்கள் கிட்டையும் அவங்க பண்றது இல்ல. ஏழை எளிய அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கிட்ட காட்ட வேண்டாம் தான் மேம் சொல்றோம். இங்க வந்து ரெண்டு விதமான மாணவர்களை உருவாக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. அதாவது கல்வி தரத்துல கம்மியானவர்கள், குறைந்தவர்கள். கல்வி தரத்துல குறைந்தவர்கள் அப்படின்னா அவங்க ஏழை எளிய குழந்தைகளா இருக்கிறவங்க வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறவங்களை வந்து அவங்களுடைய அடிமை வேலைகளுக்கு வைக்கணும் அப்படின்னா அவங்க கல்வித்தரம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் கல்வித்தரம் அதிகமா இருக்கிறது, அதாவது அவங்க நடத்துற ஸ்கூல்ஸ்ல படிக்கிறவங்க அவங்களோட குழந்தைங்க, அப்படி இரண்டு வகைப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கணும்னு பாக்குறாங்க மேம். அதனாலதான் அவங்க இப்ப வரைக்கும் ஹிந்தி திணிப்பு மூன்றாவதாக ஒரு மொழியை கொண்டு வரணும்னு சொல்ற புதிய கல்விக் கொள்கையை போய் அவங்க ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி பரவ செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து உண்மை கிடையாது. நம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற எல்லாருமே, எல்லா தலைவர்களுமே புதிய கல்விக் கொள்கை வேண்டும் வேண்டும்னு மக்கள் கிட்ட எடுத்து சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம், இங்க இரண்டு வகையான சமுதாயங்கள் இருக்கக்கூடாது. மாணவர் சமுதாயமாவது ஒரே சமுதாயமா இருக்கட்டும், ஒரே வகைப்பட்ட சமுதாயமா இருக்கட்டும், முன்னேற்றமான சமுதாயமா இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் மேம்.
இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மூன்றாம் வகுப்பு மாணவனுக்கு ஒன்றாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாடத்தை கூட படிக்க தெரியவில்லை. தமிழ்நாடு வந்து கல்வியில் வந்து ரொம்ப வந்து ரொம்ப குறைவாக இருக்கு, பர்சன்டேஜ் வைஸும் மாணவர்களுடைய கல்வி தரமும் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு கொரோனா பீரியடுக்கு அப்புறம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து திமுக எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து அவமதித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. உண்மையாலுமே வந்து நிர்மலா சீதாராமன் சொல்றது ஒரு பேராசிரியரா அது உண்மையா பொய்யா?
நூறு சதவீதம் உண்மை மேம். அதாவது இங்க சிபிஎஸ்சிலயோ இல்ல மெட்ரிகுலேஷன்லயோ படிக்கிற குழந்தைங்கனால தமிழ்ல ஒரு பேராகிராஃப் கூட அவங்களால தப்பில்லாம படிக்க முடியல. அத வந்து இப்ப இருக்கிற பெற்றோர்கள், அதாவது படித்த பெற்றோர்களே பெருமையா கூட நினைக்கலாம். ஆனா தமிழ் அரசு பள்ளியில தமிழ் மொழி கல்வியில படிக்கிற குழந்தைங்களுக்கும் எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்தே ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை வரையிலான அடிப்படை கல்வி கூட தமிழ்ல படிக்காம எல்லாமே அவங்க இங்கிலீஷ்ல படிச்சு ஒரு பேராகிராஃப் கூட தமிழ்ல அவங்களால படிக்க முடியல. அந்த ஒரு ஆஹ் ஸ்டேட்டஸ்ல தான் இப்ப கல்வித்தரம் தமிழ்நாட்டுல இருக்கு மேம். அதைத்தான் நிர்மலா நிர்மலா சீதாராமன் மேடம் சொல்லியிருக்காங்க. அது வந்து நூறு சதவீதம் உண்மை மட்டுமே. ஆனா அதை பெருமையா நினைக்கக்கூடிய அவங்க இருக்கிற மத்தியில தமிழ் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி உணர்வுகளை தூண்டி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு மேம்.
சம உரிமை சம கல்வி, அனைவருக்கும் ஒரே மாதிரியான கல்வி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் அவர்கள் வந்து கையெழுத்து இயக்கம் அப்படின்னு வந்து ஒண்ணு ஆரம்பிச்சிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாணவர்களை வந்து தொந்தரவு பண்ணி கையெழுத்து வாங்குவதாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு பேராசிரியராக மாணவர்கள் கிட்ட இருந்து இதுல எதிர்ப்பு இருக்கா, இல்லை வந்து அவங்க ஆதரிக்கிறாங்களா?
இந்த கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறது வந்து மிக தேவையான ஒன்று. அதாவது தமிழ்நாடு அரசுக்கு நம்முடைய மும்மொழி கொள்கை எவ்வளவு இன்றியமையாதது அப்படிங்கறத, சமக்கல்வி எவ்வளவு நம்முடைய மாணவர்களுக்கு இன்றியமையாதது அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மூலமாக தொடங்கப்பட்ட இந்த கையெழுத்து இயக்கமானது மிகவும் முக்கியமான ஒன்று மேடம். இப்ப இருக்கிற மாணவர்களோ அல்லது பெற்றோர்களோ ஆசிரியர்களோ யாருமே மூன்றாவது ஒரு மொழியை நான் எங்களுக்கு வேண்டாம், நாங்க படிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லல. சமக்கல்வி எங்களுக்கு வேண்டாம், இரண்டு வகை தரப்பட்ட கல்வி எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இரண்டு இரண்டு வகையான கல்வி வேண்டாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி கொடுங்க, எங்கனால ஃபீஸ் கட்ட முடியல மேம். இப்ப நிதர்சனமான உண்மை என்ன மேம், ரெண்டு பேர் பேரண்ட்ஸ்ல ரெண்டு பேர் படிச்சிருந்தாலும் ரெண்டு பேரும் கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா ஒரு ஒருவருடைய சம்பாத்தியம் முழுவதுமே கல்விக்கு, குழந்தைகளுடைய கல்விக்கு என்று ஒதுக்கப்ப ஒதுக்கப்படுகிறது. இன்னொருத்தருடைய சம்பாத்தியத்தை மட்டும் வச்சு மட்டும்தான் அவங்க நம்ம வந்து வாழ்க்கை நடத்த வேண்டியதா இருக்கு. சோ இது அனைத்து பெற்றோர்களுக்கும் தெரியும், அனைத்து ஆசிரியர்களுக்கும் தெரியும். ஏன்னா அனைத்து ஆசிரியர்கள்ங்கிறவங்க வந்து பெற்றோர்கள். சோ அனைத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று மேம். சோ சம சமக்கல்வி அப்படிங்கிறது வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு தே மிக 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 தேவையான ஒன்று. மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் எல்லாருனாலையும் வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. இதுக்கு நான் ஒரு பேராசிரியையா நான் கையெழுத்து போட்டிருக்கேன் மேம். இந்த மாதிரி எவ்வளவோ மாணவர்கள், எவ்வளவோ பேராசிரியர்கள், எவ்வளவோ ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கையெழுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க மேம். ஆனா இதையெல்லாம் கொஞ்சம் கூட செவி சாய்க்கிற நிலைமையில நம்முடைய தமிழக அரசு இல்லைங்கிறதா இங்க பரிதாபத்துக்குரிய பரிதாபத்துக்குரிய நிலைமையா இருக்கு மேம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் வந்து அவருடைய கட்சி, அவருடைய கட்சிக்கான கொள்கைகள், அவருடைய கட்சி கட்சிக்கான பாதுகாப்பு, மொழி உணர்வை தூண்டி எப்படி அவருடைய கட்சியை காப்பாத்துறது, இத பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாரே தவிர கொஞ்சம் கூட நம்முடைய தமிழக அரசு, அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு பள்ளியில படிக்கிற ஏழை எளிய குழந்தைங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு இங்க எந்த ஒரு அரசியல்வாதியும் தயாரா இல்ல. அதாவது திராவிட கட்சிகளின் அரசியல்வாதிகள் யாரும் தயாரா இல்ல அப்படிங்கறதான் இங்க ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைமையா இருக்கு மேம். இத பத்தி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தனி ஆளா நின்னு போராடி போராடி கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தனி தனி ஆளாக நின்று போராடி எவ்வளவோ அஹ் விஷயங்களை, அதாவது இந்த புதிய கல்விக் கொள்கை நமக்கு எவ்வளவு உகந்தது அப்படிங்கறத எவ்வளவோ தூரம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு பதில் சொல்ல முடியாம அவங்க இந்தி திணிப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு உருட்டல்களை கொண்டு வராங்களே தவிர அவங்கனால இத வந்து பாயிண்டா எதிர்ப்ப எதிர்க்க முடியல அப்படிங்கறதுதான் உண்மை மேம்.
இன்னைக்கு வந்து தமிழக மாணவர்களுக்கு திமுகவினர் வந்து அநீதி வந்து இழைக்கிறாங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவினர் அநாகரிகமற்றவர்கள் அப்படிங்கிற வார்த்தையும் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு.
இன்னைக்கு தமிழக மாணவர்களுக்கு தேசிய கல்விக் கொள்கை கொடுத்தால் மட்டுமே நிதியை ஒதுக்கப்படுங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுல என்னதான் மேம் இல்ல, எல்லாமே இருக்கு மேம். இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கல்விக் கொள்கை அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆச்சு மேம். நம்ம வை நம்ம போட்ட ட்ரெஸ்ல இருந்து நம்ம வைக்கிற பொட்டு வரைக்கும் எல்லாத்துலயுமே நமக்கு ஒரு அப்டேஷன் தேவைப்படுது. ஆனா ஏழை எளிய குழந்தைங்க படிக்கிற கல்வியில மட்டும் ஒரு தரத்தை கொண்டு வரணும், ஒரு அப்டேஷனை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அதைத்தான் மேம் நம்மளுடைய பாராளுமன்றத்துல பேசியிருக்காங்க. நம்மளுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசினது நூறு சதவீதம் உண்மை மேம். ஏன்னா இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுல அது மெயினா போக்கஸ் பண்றது என்னன்னா கிராமப்புற நகர்ப்புற மாணவர்களின் மேம்பாடு. அதாவது ரெண்டு வித கிராமப்புறத்துல இருக்கிற மாணவர்களும் சரி, நகர்ப்புறத்துல இருக்கிற மாணவர்களும் சரி, எல்லாருமே முன்னேறணும், அவங்களுடைய கல்வித்தரம் உயரணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறது மட்டும்தான் மேம் அந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. அதுல என்ன இல்லைங்கிறீங்க? தேசிய கல்விக் கொள்கையில சொல்லப்படுற ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இதுல நாங்க எந்த ஒரு மொழியையும் போக்கஸ் பண்ணல. ஒண்ணுல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை எல்லாரும் அவங்க அவங்களுடைய மாநில மொழிகளை, தாய்மொழிய படிங்க. அந்த தாய்மொழியை படிச்சுட்டு அதுக்கப்புறமா பயிற்று பயிற்று மொழியா ஆங்கிலத்துல படிங்க, அது கூட மூன்றாவதா ஒரு மொழியை படிங்க அப்படின்னு சொல்றாங்க. கற்பித்தல் ஊடகம் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்காத அளவுக்கு ஒரு போக்கஸ் பண்ணி ஒரு வரைவு குழு அமைச்சு இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க மேம். இந்த கல்விக் கொள்கைய கொண்டு வந்த வரைவு குழுல இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் இஸ்ரோ தலைவர் கஸ்தூரி ரங்கன், அதாவது டாக்டர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள். அவரோ அவருடைய டீம்ல இருந்தவங்களோ ஒன்னும் சாதாரணமானவங்க கிடையாது மேம். சார் வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரி ரங்கன், திரு கஸ்தூரி ரங்கன் அவர்கள் வந்து பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்ம பூஷன் இந்த மாதிரி பல பட்டங்களை பெற்று கற்று தேர்ந்து இஸ்ரோ அமைப்புக்கே தலைவரா இருந்தவர். அவருடைய குழுல இருந்த அனைவருமே ஏழை எளிய மக்களின் கல்வி தரத்தை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கறதுல ஒரு பெரிய ரிசர்ச்சே பண்ணி கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் இதுக்காக அவங்க உழைச்சு நிறைய அமைப்புகள் கிட்ட பரிந்துரை வாங்கிதான் மேம் இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. சொல்ல போனா ஆறாயிரத்தி அறுநூறு தொகுதிகள், ஆறாயிரம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், அறுநூத்தி எழுபத்தி ஆறு மாவட்டங்கள்ல இருந்து பரிந்துரைகள் பெறப்பட்டுதான் இந்த கல்விக் கொள்கை வந்துள்ளது. ஆனா இந்த கல்விக் கொள்கை வந்தா யாருக்கெல்லாம் இடைஞ்சலோ அவங்க மட்டும்தான் மேம் இதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா தனியார் பள்ளிகளை நடத்துற, தனியார் பள்ளி கல்லூரிகளை நடத்துற பாதி பேரு இப்ப இருக்கிற திராவிட கட்சிகளுடைய அரசியல்வாதிகள். அவங்களுக்கும் அவங்களுடைய கல்லூரி நிறுவனங்களுக்கும் கல்வி அவங்களுடைய பள்ளிகளுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே அவங்க புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்க எதிர்க்கிறாங்க மேம். புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்காங்க மேம், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை வந்து கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் போடணும், அந்த அளவுக்கு அவனை திறன் மிக்கவனா நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலவச இலவச காலை உணவு, மதிய உணவு ரெண்டுமே வழங்கணும். இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்கு மேம்.
இலவசமா காலை உணவு மதிய உணவு கொடுக்கணும். காலை உணவு மத்தியான உணவுன்னா இப்ப நம்ம திராவிட கட்சிகள் பண்ற மாதிரி உப்புமா கிடையாது மேம். சத்துணவு, சத்துள்ள உணவு மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. குழந்தைங்களுக்கு ப்ரோக்ரஸ் கார்டு கொடுக்க வேண்டாம். ப்ரோக்ரஸ் கார்டுல என்ன கொடுக்குறீங்க? கிரெடிட், அவனோட கிரெடிட், அவன் வாங்கின அவன் ஃபர்ஸ்ட் ரேங்கா செகண்ட் ரேங்கா அதை வச்சு அவனை பிரிக்கிறது, அவன் வாங்கினுடைய அவனுடைய மதிப்பெண்களை போக்கஸ் பண்றது, அது எதுவும் போட வேண்டாம். புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க, அவனுக்கு ஒரு அப்பார் கார்டு ஒண்ணு கொடுங்க, அதாவது automated permanent academic account registry அப்படிங்கிற ஒண்ணு கொடுங்க. அதுல வந்து அவனுடைய தனித்திறமைகள் என்ன, அவனுக்கு அவன் வாங்கின பட்டங்கள், சான்றிதழ்கள், இத பத்தி கொடுங்க. அந்த கார்டை இந்தியால அவன் எங்க வேணா யூஸ் பண்ணலாம். அந்த கார்டை இப்ப நம்மளுடைய ஆதார் கார்டெல்லாம் ஆதார் கார்டோ ரேஷன் கார்டு நம்பரோ கொடுத்தா நம்மளோட டீடைல்ஸ் எப்படி வருதோ அந்த மாதிரி அவனுடைய தனித்திறமைகள் என்ன, அவனுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்ன, ஸ்போர்ட்ஸ்ல அவனோட பெர்சன்டேஜ் என்ன, எல்லாமே வந்துரும் மேம். அந்த மாதிரி ஒரு கார்டை கொடுங்க. அது அதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில சொல்றாங்க மேம். இதெல்லாம் தான் அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால அதையெல்லாம் அவங்களால ஏத்துக்க முடியல. அதுதான் உண்மை. புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க, பள்ளியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஆராய்ச்சி பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பள்ளியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்னும் எத்தனை அரசு பள்ளிகள் மரத்தடியில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் மேம். ஏன்னா கல்வி தரம் அப்படி இருக்கு, கல்வி கட்டடங்கள், அதான் அரசு பள்ளி கட்டடங்கள் அப்படி இருக்கு. ஒரு வருஷத்துல எத்தனை அரசு பள்ளி கட்டடங்கள் இடிஞ்சு விழுகுது, குழந்தைங்க மேல இடிஞ்சு விழுந்து குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுடைய உயிருக்கே ஆபத்தா அமையுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே தெரிஞ்சுதான் மேம் நம்ம கல்விக் கொள்கை வேண்டாங்கிறோம். இது ஏன்னா இது எல்லாமே புதிய கல்விக் கொள்கையில இருக்கே. சோ அரசு பள்ளி கட பள்ளி கட்டடங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க, அரசு பள்ளியோட ஆசிரியர்களுடைய தரத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க, அரசு பள்ளியோட கல்வி தரத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. அதனாலதானே வேண்டாங்கிறாங்க. மேலும் போக்குவரத்து வசதிகள், புதிய கல்விக் கொள்கையில என்ன இருக்கு? போக்குவரத்து வசதிகள், மாணவர்களுக்கு முறையான போக்குவரத்து வசதிகள் செஞ்சு கொடுங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ், இலவச தங்கும் விடுதிகள் கொடுங்க, இலவசமா போக்குவரத்து வசதிகள் கொடுங்க. இதெல்லாம் பண்ணா எப்படி மேம் நாங்க பஸ் ஃபீஸ் வாங்குறது? அதாவது பள்ளி கல்லூரிகள் நடத்துறவங்க எப்படி பஸ் ஃபீஸ் வாங்குறது, எப்படி ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்குறது, இதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ண முடியும்? இங்க வந்து கல்விங்கிறதே ஒரு பிசினஸ் தானே. சோ அவங்க பிசினஸ் நல்லா நடக்கணும்னா புதிய கல்விக் கொள்கை வரக்கூடாது. இதுதான் அவங்க போக்கஸ் பண்றாங்க. இதத்தான் வந்து திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கோபமா பார்லிமெண்ட்ல வெளிப்படுத்தி இருக்காரு. ஆனா இதுக்கு அவங்க அரசியல் சாயம் பூசி இதை அவங்க எப்படியெல்லாம் அரசியலாக்க முடியுமோ அந்த மாதிரி அரசியலாக்கதான் பாக்குறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கையில பாடத்திட்டத்தை சூஸ் பண்றது, அதாவது குழந்தைங்க வந்து இப்ப நான் கெமிஸ்ட்ரி எடுத்து படிக்கிறேன், நான் கெமிஸ்ட்ரி கூட எனக்கு குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா குக்கிங் படிக்க முடியும். கெமிஸ்ட்ரியும் குக்கிங்கும் சேர்ந்து படிக்குது புதிய கல்விக் கொள்கை. உனக்கு உன்னால எப்படியெல்லாம் உன்னை உன்னை வந்து ஆயத்தப்படுத்திக்க முடியுமோ, திறன் படுத்திக்க முடியுமோ, உன்னுடைய திறனை வளர்த்துக்கோன்னு சொல்லுது. இதெல்லாம் தான் மேம் அவங்களால முடியல. ஏன்னா இங்க வந்து ரெண்டு விதமான கல்வியை வச்சு மாணவர்களை பிரிச்சாதான் இங்க அவங்க அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்கிறப்ப இதையெல்லாம் அவங்களால எப்படி மேம் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இதெல்லாம் தான் புதிய தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. மேலும் புதிய கல்விக் கொள்கையில பாத்தீங்கன்னா அஃபிலியேட்டட் காலேஜஸ், டீம்டு யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ரூல்ஸ் கொடுங்க இந்த இந்த மாணவனுக்கு ஒரு ரூல், அந்த மாணவனுக்கு ஒரு ரூல், அதாவது அரசு பள்ளியில படிக்கிறவங்களுக்கு ஒரு விதமான rules and regulations, affiliated colleges universities இல்ல பிரைவேட் கன்சர்ன்ஸ்ல படிக்கிறவங்களுக்கு தனியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படி கொடுக்க வேண்டாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுங்க, ஒரே மாதிரியான கல்வி தரத்தை கொடுங்க, ஒரே மாதிரியான மாணவர்களை உருவாக்குங்க. இதெல்லாம் தான் மேம் தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் தான் அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல, இதையெல்லாம் தான் அவங்க மறுக்கிறாங்க.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா இந்த போக்சோல வந்து அரெஸ்ட் ஆகுறது, குழந்தைகளுக்கான பாலியல் வன்கொடுமை அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திருச்சியில ஒரு சிறுமி, தஞ்சாவூர் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு பலாத்காரம், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் எடுத்து வச்சிருந்தாங்க. ஒரு பேராசிரியராக பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இருக்கா?
பெண்களுக்கு பாதுகாக்குங்கிற பாதுகாப்புங்கிறத விட பெண் குழந்தைகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல அப்படிங்கறத நினைக்கும் போதுதான் மேம் ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது சினிமால ஒரு டைலாக் சொல்லுவாங்க மேம், பெண்களை தீண்டியவனை வெட்ட வேண்டியது விரல்களை விரல்களை அல்ல தலையை அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும் பாகுபலியில. அந்த டைலாக பார்த்து எல்லாரும் கைதட்டி சிரிப்போம், ரசிப்போம், ஆஹ் எல்லாருக்கும் ஒரே எக்ஸைட்மெண்டா இருக்கும். ஆனா அதைய வந்து நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதுதான் மேம் உண்மை. பெண்களை தீண்டியவனை தலையை நம்ம வெட்டிட முடியுமா மேம்? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அது இதுன்னு ஆயிரத்தி எட்டு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு மேம். ஆனா அந்த பாதிக்கப்படுற குழந்தைகளுக்குன்னு பேசுறதுக்கு போக்சோ சட்டத்தை தவிர எதுவுமே கிடையாது மேம். சோ இன்னுமே சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பெண் குழந்தையோட பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கும் தான் மேம் அந்த வழி தெரியும். அந்த குழந்தைய பெத்து வளர்த்து அதைய ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சு அந்த ஸ்கூல்ல கூட அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு இருக்குமோ இல்லையோ அப்படிங்கறத நினை நினைக்கிற அளவுக்கு நம்மளுடைய சமுதாயம் இருக்கு. நமக்கு அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுத்திருக்கு அப்படிங்கறத நினைக்கும் போது பெண் குழந்தையோட தாயா ஆஹ் நம்மளுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படுது அப்படிங்கறத வந்து வார்த்தையால சொல்லவே முடியல மேம். அந்த அளவுக்கு தான் இருக்கு. இதெல்லாம் எப்ப மாறும் அப்படின்னா சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் மேம். ஸ்டேட் கவர்மெண்ட் நாங்க எங்க கையில தான் எல்லாம் இருக்கு, நாங்க பார்த்து பண்றதுதான் அப்படிங்கிற மார்த்தட்டுற இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சட்டங்களை ஏன் மேம் கடுமையாக்க கூடாது? இந்த குழந்தைகளுக்கு, அதாவது பள்ளியில குழந்தைகள் போற வர்ற பயிற்சி மையங்கள்ல கூட அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு மேம். இதுக்கு சட்டங்கள் கடுமையாக்கப்படுறதுதான் ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு தீர்வு மேம்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கான நிதி வந்து நிதி வரவு வந்து வேண்டும் அப்படின்னு நாங்க கேட்கறதுனால இடி ரெய்டை விட்டு எங்களை வந்து பயமுறுத்துறாங்க, திசை திருப்புவதற்காக வந்து மத்திய அரசு இப்படி ஒரு வேலையை செய்யறதா சொல்லியிருந்தாங்க. இந்த இடி நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா, அமலாக்கத்துறை ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஆவணங்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது உதயநிதி சொல்றதுக்கும் வந்து பாஜகவுக்கு ஏதாவது இவங்களை பழி வாங்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கு.
இடி ரெய்டுக்கும் கல்விக்கும் கல்விக் கொள்கைக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்ல மேம்.
அது கரெக்ட் தான். பட் இருந்தாலும் பாஜக வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பாக வந்து செந்தில் பாலாஜி, ஏன்னா அந்த துறையில இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களை மட்டும் வந்து ஆஹ் குறிவைப்பதாக வந்து அவர் சொல்றாரு.
செந்தில் பாலாஜி சார் வந்து என்ன மேம், எந்த தப்பு பண்ணாதவரா? அவர் மேல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கறது வந்து கோர்ட்ல நிரூபிக்கப்பட்ட ஒன்று, கோர்ட்ல கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட். இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்ல மேம். அவர் பண்ண தப்புக்கான தண்டனைய நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அந்த தண்டனைய அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அது செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எக்ஸ் ஒய் இசட் யாரா வேணா இருக்கட்டும் மேம், அவங்க பண்ற தப்புகளுக்கு உண்டான தண்டனைய கோர்ட்ல ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா அதை அவங்க அனுபவிச்சுதானே மேம் தீரணும். இதுல வந்து குறிப்பிட்ட கட்சிக்கு தொடர்பு இருக்கு, நாங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து இதை வந்து இம்போஸ் பண்ணுது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலா செந்தில் பாலாஜி சார் வந்து அவர் பண்ண தப்ப சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு பத்தாது மேம். அந்த அளவுக்கு அவர் தப்பு பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு அவருடைய அவரு அமைச்சரா இருக்கும் போது எந்த அளவுக்கு இறங்கி ஊழல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. சோ ஆட்சி, பதவி, அதிகாரம் இதெல்லாம் கையில இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக எந்த அளவுக்கு அவங்கனால இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி மக்களை ஏமாத்தி இருக்காங்க. அதுக்குண்டான தண்டனையை தான் அவங்க இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள இன்னும் மன்னிக்கல. அவங்களுக்கு கிடைச்ச இந்த தண்டனையே போதாதுன்னு தான் நினைக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ண சொல்லி. ஆனா அந்த பதவியை ராஜினாமா பண்ணாம இன்னும் தொடர்ந்து நான் ஆட்சியில இருப்பேன், அதிகாரத்துல இருப்பேன், பதவியில இருப்பேன், என்னோட எங்களோட ஆட்சி தான் நடக்குது, நாங்க வச்சதுதான் சட்டம், நாங்க என்ன தப்பு பண்ணாலும் நாங்க வந்து மந்திரியா தொடரலாம் அப்படிங்கறதோட ஒரு வெளிப்பாடாதான் அவர் இன்னும் அமைச்சரா இருக்காரு மேம். அவருடைய கட்சியில எந்த மாதிரியான ஊழல் பேர்வழிகள் இருந்தாலும் அவங்கள நாங்க ஊக்குவிப்போமே தவிர அவங்களுக்கு நாங்க தண்டனை கொடுத்து தனியா ஒதுக்கி வைக்க மாட்டோம் அப்படிங்கறத ஸ்டாலின் வந்து ப்ரூவ் திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு மேம்.
மக்களுடைய வரவேற்பை முதல்வர் அவர்கள் செல்லும் பொழுது மக்களுடைய வரவேற்பே வந்து சூப்பர் முதல்வர் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
சூப்பர் முதல்வர் அப்படிங்கிறதுக்கு ஒரு தகுதி, ஒரு வரையறை அப்படியெல்லாம் வச்சோம் அப்படின்னா அதுல எதுலயுமே அவர்னால பாஸ் பண்ண முடியாது மேம். அதுதான் உண்மை. இப்போ நமக்கு நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் படி அரசியல்வாதிகளுக்கு எந்தவித தகுதியும் தேவையில்லை, எந்தவித திறமையும் தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா ஊழல் பண்ண தெரிஞ்சா போதும் அப்படிங்கிற ஒரு பரிதாபமான நிலைமை இருக்கு மேம். இதெல்லாம் எப்ப மாற போகுதுன்னு தெரியல, மாறிதான் ஆகணும். அது மாறுறதுக்கான நடவடிக்கைகளை தான் பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்டு வருது மேம். திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கட்சியில இருக்கிற மந்திரிகளும் அவருடைய ஆட்சியில இருக்கிற நிர்வாகிகளும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் என்ன தப்பு செஞ்சாலும் அத அவரு தட்டி கேட்கிற நிலைமையில அவர் இல்ல. அவருக்கு தேவையானதெல்லாம் அவர் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கணும், அவருடைய தலைமுறையை காப்பாத்தணும், அதுக்குண்டான முயற்சிகளை மட்டுமே எடுத்துட்டு வராரே தவிர தமிழ்நாட்டு மக்களை பத்தியோ இல்ல தமிழ்நாட்டு குழந்தைங்களை பத்தியோ தமிழ்நாட்டு பெண்கள் பெண் குழந்தைகளோட பாலியல் சீண்டலை பத்தியோ எதை பத்தியுமே யோசிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை மேம். அதுதான் உண்மை.
இன்னைக்கு தென்காசியில பாரதிய ஜனதாவின் சார்பாக வந்து இன்னைக்கு தீய சக்திகளை வேறறுக்கும் பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த பொதுக்கூட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சொல்ல வர்றார் அண்ணாமலை?
தீய சக்திகள் அப்படிங்கிறது வந்து எந்த ரூபத்துல வேணாலும் நம்ம தமிழ்நாட்டுல ஊடுருவிட்டு இருக்கு. அதாவது இவங்கதான் தீய சக்திகள் அப்படின்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு போர்வையில அவங்க சுத்திட்டு இருக்காங்க. அவங்க கட்சி நிர்வாகிகள் அப்படிங்கிற போர்வையில இருக்காங்க, நாங்க மத குருமார்கள் அப்படிங்கிற போர்வையில இருக்காங்க. அந்த மாதிரி அவ அவங்களுடைய போர்வைய, அதாவது அவங்களோட அந்த பிளாங்கெட்டை ரிமூவ் பண்ணி நம்மளால அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியல. அந்த அளவுக்கு அவங்க வந்து இப்ப கோலோச்சி இருக்காங்க. ஏன்னா ஆட்சியாளர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. ஆட்சியாளர்கள் வந்து அவங்களையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி தண்டிக்கக்கூடிய நிலைமையில இல்ல. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்களுடைய போக்கஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும், அதுக்கு மக்களை எல்லாம் பிரிச்சு வைக்கணும், மொழி உணர்வை தூண்டி அதுல ஒரு செட் ஆஃப் பிரிவினையை கொண்டு வரணும், மாணவர்களுக்குள்ள ஒரு கல்வி தரத்துல ஒரு செட் ஆஃப் பிரிவினையை கொண்டு வந்து ரெண்டு விதமான பீப்புளை உருவாக்கணும், அதாவது ரெண்டு விதமான சமுதாயத்தை உருவாக்கணும். அது மூலமா நம்ம வந்து நம்மளுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கணும். அப்புறம் ஜாதி கட்சிகள், ஜாதி கட்சிகளை ஊக்குவிச்சு அதுக்கு அதுக்குண்டான முயற்சி எடுத்து ஜாதி கட்சிகளை இன்னும் எத்தனை ஜாதி கட்சிகளை உருவாக்க முடியுமோ அத்தனை ஜாதி கட்சிகளை உருவாக்கி அது மூலமா நம்ம அரசியல் பண்ணணும். மதவாத சக்திகளை வந்து ஊக்குவிக்கணும், அது மூலமா நம்ம வந்து அரசியல் பண்ணணும். சோ நம்ம நாட்டுல எப்பவும் இந்த மத சண்டைகள், ஜாதி சண்டைகள், சமுதாய நீதி, அதாவது சமுதாய நீதி வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு மாதிரி இருக்கணும், இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு மாதிரி இருக்கணும். இதையெல்லாம் வச்சுதான் மேம் அவங்க அரசியல் பண்ண முடியும். சோ இந்த மாதிரி தீய சக்திகளை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படிங்கறதான் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்தால் மட்டுமே இவை அனைத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மை மேம். நீங்க அரசியல் எதுல வேணாலும் பண்ணுங்க, கல்வி அப்படிங்கிறது வந்து எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது. அரசியல், ஜாதி, மதம், மொழி, உணர்வு, சுயநலம், சுயலாபம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதுதான் கல்வி. தயவு செய்து ஏழை எளிய மக்கள் பயிலும் கல்வியில் மட்டும் உங்களுடைய அரசியல் ஆதிக்கத்தை செலுத்தாதீர்கள்.